தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறையினால ரொம்பவே கடுப்பாகியிருக்காங்க கனிமொழி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த தகவல் குறித்தா முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திமுகவின் நிர்வாகியாக இருக்கக்கூடிய கனிமொழி பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறையை பார்த்து ஒரு பெரிய பொறாமையில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே ரொம்பவும் ஒற்றுமையாகவும் ஒரு குடும்பம் போல செயல்படக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்புல நம்பர் 1 இடத்துல இருக்கிறதும் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற காரணத்தினாலே கனிமொழி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த ஒரு விஷயத்துல நாம் தமிழர் கட்சி மேல ஒரு பெரிய அதிருப்தியில தான் இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் கிட்டத்தட்ட 60 ஆண்டு பழமையான கட்சியாக இருந்தாலும் தற்போது ஆட்சியில் இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சி போல ஒரு கட்டமைப்பை நம்மளால உருவாக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது கனிமொழிக்கு நாம் தமிழர் கட்சி மேல ஒரு பெரிய கோபத்தை வர வச்சிருக்கு. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பூரண மதுவிலக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் கனிமொழியை ரொம்ப கடுப்பேற்றி காளியம்மாள் போராட்டம் நடத்திய அதே நேரத்தில் திமுகவுடைய பெண்கள் சார்பாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க கனிமொழி. ஆனால் ஆட்சியிலேயே இல்லாத ஒரு கட்சியை எதிர்த்து போராட்டம் செய்வதே நமக்கு அசிங்கம், அதுலேயும் காளியம்மாளை விட நம்ம கூட்டம் குறைவாக கூட்டியிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய தன்மான பிரச்சனையாகவே கனிமொழிக்கு மாறி இருந்தது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இதன் காரணமாகவே இனிமேல் நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களை எதிர்த்து அன்றைய தேதியில் அந்த பகுதியில் நம்ம நிச்சயமாக போராட்டம் நடத்தவே கூடாது அப்படின்றதுல ஒரு பெரிய பாடம் கற்றிருந்தாங்க கனிமொழி. மேலும் தற்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் பாசறையை தனியாக கூட்டி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தார். இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பெண்களுக்கு எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி முக்கியத்துவம் தராங்க அப்படின்றத காட்டுது. சீமான் வைக்கக்கூடிய முதல் முக்கிய முழக்கமே என்ன அப்படின்னா ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு எதனால ஆளுங்கட்சியான திமுக கட்சியில இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி தான் தற்போது கனிமொழிக்கு அதிகமாக எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பெண்களை அழைச்சி நீங்கள் திமுகவில் சேருவதற்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு என்ன பதவி வேணாலும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றத கனிமொழி அவர்கள் தனிப்பட்ட முறையிலே பேசியிருக்காங்க அப்படின்றத நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பெண் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி போலவே பெண்களுக்கு அதிகமான பாதுகாப்பையும் அதிகமான மரியாதையும் திமுகலேருந்து வர வைக்கணும் அப்படின்றதுக்காக கனிமொழி பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களில் ஈடுபட போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஆட்சியிலே இல்லாத ஒரு கட்சியை எதிர்த்து இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வீரியமாக வளருது அப்படின்றத இந்த ஒரு விஷயம் காட்டுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சியாகவும் பெண்களை அதிகமாக மதிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் எந்த கட்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.